Kavikkuyil Osai அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பச்சை பசேல் என பார்ப்பதற்கு அழகாக இதய வடிவத்தில் இலைகளை உடைய இந்த மூலிகையின் பெயர்தான் சீந்தில். வீட்டுத் தோட்டங்கள், வயல் வரப்புகள், வேலிகள், சாலையோர மரங்கள் நமது அருகாமையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகையான சீந்தில் கொடியின் மருத்துவ பயன்கள் குறித்து தான் நாம் பார்க்க உள்ளோம். மெனிஸ்பர்மேசியே குடும்பத்தின் உறுப்பினரான சீந்தில் கொடியின் தாவரவியல் பெயர் tinospora cordifolia. Furanolactone, tinosporine, berberine, palmatine போன்ற மருத்துவ வேதிக்கூறுகள் சீந்தில் கொடியில் அதிக அளவு உள்ளது. பொற் சீந்தில், அமிர்தவல்லி என்று அழைக்கப்படும் சீந்தில் கொடியிலிருந்து பலவிதமான மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. குறிப்பாக சித்த மருத்துவத்தில் இதன் பயன்பாடு அதிகம். கல்லீரல், நுரையீரல், சிறுநீரக மண்டலம், வயிற்றுக் கோளாறுகள், ஆண்மை குறைபாடு, வெள்ளைப்படுதல், வாதவலி, மூட்டு வலி உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சீந்தில் கொடியிலிருந்து தயாரிக்கும் மருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் மலச்சிக்கல், காய்ச்சல், சீதபேதி போன்றவற்றிற்கும் நிவாரணம் அளிக்கக்கூடியது சீந்தில். சீந்தில் இலை கல்லீரல் நோய்களுக்கு சிறந்த நிவாரண மருந்தாக பயன்படுகின்றது. சீந்தில் தண்டுகளை காய்ச்சி குடித்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சீந்திலின் கஷாயம் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. முற்றிய சீந்தில் கொடியிலிருந்து தயாரிக்கப்படும் சீந்தில் சர்க்கரை சளி மருந்தாக பயன்படுகின்றது. கிராமங்களில் குழந்தைகளுக்கு சளி பிடிக்காமல் இருக்க சீந்தில் கொடியின் சிறு துண்டை நல்லெண்ணெயில் இட்டு காய்ச்சி ஆற வைத்த பின்னர் தலைக்கு தேய்த்து குளிப்பாட்டுவது வழக்கம். சீந்தில் இலைகளை இடித்து சாறு பிழிந்து குடிக்கலாம். சீந்தில் தண்டுகளை காய வைத்து பொடி செய்து கஷாயம் போல பருகலாம். சளி இரும்பல் பிரச்சனைகளுக்கு சீந்தில், கற்பூரவல்லி, துளசி, கருவேப்பிலை ஆகியவற்றின் இலைகளை சாறு பிழிந்து ஐம்பது மில்லி வீதம் தேனில் கலந்து ஒரு நாளைக்கு நான்கு வேளை என இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு கொடுக்க சளி, இரும்பல், தும்பல் போன்ற பிரச்சனைகள் முற்றிலும் தீரும். நுரையீரலின் செயல்பாடு மேம்படும். சளி தொந்தரவு உள்ள குழந்தைகளுக்கு இனி வீட்டு வைத்திய மருந்தாக கொடுக்கலாம். பெண்களை அதிகமாக பாதிக்கக்கூடிய மார்பக புற்றுநோயிலிருந்து காப்பாற்றும் அரிய வகை மூலிகை சீந்தில் கொடி. வஞ்சியவரை காப்பாற்றும் வஞ்சி கொடி என்றும் இதை சொல்வதுண்டு.
சீந்தில் கொடிகளை இலை மற்றும் தண்டுடன் நன்றாக காய வைத்து பொடி செய்து காலை மாலை அரை தேக்கரண்டி வீதம் பாலில் கலந்து குடித்து வந்தால் உடலுக்கு நல்ல பலத்தையும் தேக ஆரோக்கியத்தையும் தரும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.